தமிழை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லியிருக்காரு? பெட்டி கடை முதற்கொண்டு ஷாப்பிங் மால் வரையும் எல்லா கம்பெனிகளை, வர்த்தக நிறுவனம், வரும் வணிக நிறுவனம் எல்லாம் தமிழ்ல பேர் பலகை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சீமா நினக்கா பேர் வச்சா சோறு வச்சீங்களா, பேர் வைக்க சொல்றேன், நீங்க சோறு வச்சீங்களான்னு முட்டாத்தனமெல்லாம் பேச மாட்டேன். ஸ்டாலின் ஐயா பெயர் பலகை வைக்கக்கூடாது, பெயர் வைக்கணும். தமிழில் பெயர் வைக்கணும். பெயர் பலகை வச்சு மாடர்ன் ஜெராக்ஸ், இதுல எங்க தமிழ் இருக்கா? மாட்டா இன் போட்டு ஜெராக்ஸ்ன்னு போட்டா தமிழாயிருமா? Singapore hotel, bell hotel, Naseeb hotel இப்படி போட்டா இதெல்லாம் வந்து தமிழ் வந்துருமா? பேர் பலகை தமிழ்ல இருந்து நான் சி இப்பு கோ இட்டா இல் போட்டோம்னா இது என்ன தமிழ்? தமிழ்ல பேர் வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை எப்படி சொல்லுவீங்க? இங்க வந்து தமிழ்ல பேர் வைக்க கூடாதுன்னே ஒரு ரெண்டு குரூப் இருக்கு. அது வந்து சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்கன்னு தமிழ்ல இல்லை சொல்றீங்க. இது என்ன டவுன் பஞ்சாயத்துனா டா ஊ இன்னு பா இஞ்சா பஞ்சாயத்துனா போடுறது. அதை விட என்னன்னு இன்னொன்னு என்னன்னா, இவங்க இந்த ரெண்டு குரூப் வந்து நாங்க தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க. அவங்கள விட இவங்க குரூப்பே வைக்க மாட்டாங்க. இவங்க குரூப்னு யாரு? திமுக ஸ்டாலினைய குடும்ப குரூப்பே, இவங்களே தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க. இன்ப நிதி சமஸ்கிருதம், நிதி சமஸ்கிருதம், உதயநிதி சமஸ்கிருதம், ஸ்டாலின் ஸ்டாலின் இத்தாலிக்கு ரோமிக்கு ரோம் கணக்கு, என்னென்ன பேர் வைக்கிறீங்க நீங்க? வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க பாருங்க. மோ ஆங்கிலம் தான் முக்கியம். நீங்க எப்படி எப்படி நீ வந்து சொல்லணும், ஆங்கிலத்துல பேர் வைக்க கூடாதுப்பா, ஆங்கிலத்துல போர்டுல எழுதக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா? அதை சொல்ல மாட்டேங்க. உங்க ஓனரு, திராவிட கட்சியோட ஓனரு வந்து ரோம்ல இருக்கியா, லண்டன்ல இருக்கியா, அவனை வந்து பேச முடியுமா? பேச மாட்டேங்க. அதுக்காக வந்து தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும். கிரசன்ட் ஹார்ட்வேர்ஸ், கிரசன்ட் ஹார்ட்வேர்ஸ், இது என்ன தமிழ்? இதை வந்து எப்படி இந்த தமிழ்ல ஓடுறது தெரியலையே. அவன் ராயல் எலக்ட்ரிக்கல் இருக்க, இது எப்படி தமிழ்ல ஓடுறது? போட முடியாது, போட மாட்டாங்க. இதுக்கு வந்து காரணம் வந்து யாரு? நீங்க தான். தமிழை அழிச்சு போட்டீங்க நீங்க. இப்ப பேர் பலகையில பேர் பலகையில தமிழ் தினத்தை எப்படி சோறு கிடைக்குமா? உண்மையிலே சீமான் மாதிரி கேட்க தோணுது, சோறு கிடைக்குமா? தமிழை அழிச்சிட்டீங்க, கொன்னுட்டீங்க, ஆங்கிலத்தை எல்லா பக்கமும் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ வந்து ஏன் நடிக்கணும்? ஆங்கிலத்துல பேசு, ஆங்கிலத்துல வாழு. இவங்க எதுக்கு இப்ப சி சி இங்காப்பூர் கோ இட்டால் கோட்டல் எதுக்கு இவன் தமிழ்ல எழுதுனா? அதை இங்கிலீஷ்ல எழுதிட்டு தொலைச்சிட்டு போறாங்க. இங்கிலீஷ்ல எழுதிடட்டுமே, தேவையில்லையே அது. இதை போட்டுக்கிட்டு பெயர் பலகையில வெறும் தமிழ்ல மட்டும் எழுதணுமா? அடிச்சு சொல்லணும், பேர் தமிழ்ல எங்க வைக்கணும்? பேர் வந்து தமிழ்ல தான் வைக்கணும். தமிழ்ல ஏதாவது பேர் வச்சு உணவகம்னு வையு, பெட்டி கடைன்னு வையு, அங்காடின்னு வையு, அப்படி சொல்லணும். பல்பொருள் அங்காடி அப்படி வைக்கணும்ல. அதை விட்டு போட அதெல்லாம் வந்து ஒழிச்சு விட்டு கடைசியில போன்ட்டாரு வந்து த தமிழ்ல வைங்கன்னு. என்ன கூத்துன்னு தெரியல. இப்போ எதுக்கு திடீர் தமிழ் பாசம் வருதுன்னா என்னன்னு புரியலை. இதில் வந்து கமாண்டில் வந்து சில ச சல்லியை சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டில் எதுவுமே ஒது ஒதுக்கலை, அதை பற்றி பேசுகிறா சங்கி பேலுங்கம்பாங்க. நாளைக்கு பேசுவோம் தான். தமிழை போற்றி.